ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன சொல்றாங்கிறத சுருக்கமா சொல்றேன். என்னிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்னிடத்துல வருகிற பொழுது ஒரு விதமான மாற்றத்தை நான் பார்க்கிறேன். ஒரு விதமான மாற்றத்தை நான் பார்க்கிறேன். என்னன்னு சொன்னா, ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்திருப்பாங்க, அதை செஞ்சதா அவங்க நினைக்கிறாங்க. ஒரு விஷயத்தை செய்யாம இருப்பாங்க, ஆனா செய்ததாக அவர்கள் நினைக்கிறார்கள். அது இன்னொரு ஹதீஸ்ல அது என்ன நினைச்சாங்க அப்படிங்கிறது சொல்லும் பொழுது, மனைவியோடு தான் இல்லாமல் இருந்தும், அதாவது உறவு கொள்ளாமல் இருந்தும் உறவு கொண்டதாக அவர்கள் நினைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் அந்த சூனியத்தினுடைய பாதிப்பாக ஹதீதுகளில் சொல்லப்படுது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நாம புகாரியில பார்க்கிறோம். இன்னொரு சின்ன விரிவான கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னா, யார் வச்சது அப்படின்னு சொன்னா, அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களே சொல்லி இருக்கிறாங்க. யாருன்னு சொன்னா, பனு சுரை அப்படிங்கிற குடும்பத்தை சார்ந்த லபீத் இப்னு அஸ்அம் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவன் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு ஒரு யூதன். அவன்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு சூனியத்தை செய்து வைத்தான் என்பது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிற அந்த ஹதீஸ்ல பார்க்கிறோம். ரெண்டு மலக்குகள் வர்ற ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த செய்தியை பிறகு அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கிறாங்க. எனக்கு என்னுடைய கணவர் இறைத்தூதர் அவர்கள் செய்தியை அறிவிச்சாங்க. என்னன்னு சொன்னா, இப்போ நான் தெளிவு பெற்று விட்டேன். எனக்கு ஒரு எண்ணம் வந்து நான் செய்யாத ஒன்றை செய்ததாக நினைத்தேன் அல்லவா, குழப்பத்திலே இருந்தேன் அல்லவா, அது எனக்கு இப்பொழுது தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. எப்படின்னு சொன்னா, ரெண்டு மலக்குகள் என்னுடைய கனவிலே வருகை தந்தார்கள். ஒருவர் தலைமாட்டிலே நிற்கிறார், இன்னொருவர் கால் மாட்டிலே நிற்கிறார். ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எனக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பேசுகிறார்கள். அது சூனியத்தினுடைய பாதிப்பு என்ன என்பதை பேசுகிறார்கள். யார் செய்ததாக என்பது செய்தியை பேசிக் கொள்ளுகிறார்கள். அந்த பேரெல்லாம் மேல சொன்ன அல்லவா, லபீத் இப்னு அஸ்அம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெயரையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொல்லிட்டு என்ன பொருளை கொண்டு சூனியம் செஞ்சாங்கன்னு சொல்லும் பொழுது, தலைவாருகின்ற சீப்பு, தலைவாருகின்ற சீப்பு, உதிர்ந்த முடி, தலையிலிருந்து உதிர்ந்து இருக்கிற அந்த முடி, ஆண் பேரித்த மரத்தினுடைய அந்த பாலையினுடைய சீப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தென்னம்பாளைன்னு சொல்லுவாங்க, அதே போல பனம்பாலை, ஆண் பாலையினுடைய அந்த பாலைக்கு உள்ளே சூனியத்தை செய்து ஒரு கிணற்றிலே, என்ன கிணறு சொன்னா தருவான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிணற்றுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. அது எனக்கு காட்டப்பட்டது. நான் சென்று பார்த்தேன், விழிப்பிலே நான் சென்று பார்த்தேன்.